முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்கள் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பம்மல் பகுதியில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மேளதாளங்கள் முழங்க பேரணியாக பம்மல் காமராஜபுரம் பம்மல் பிரதான சாலை பொழிச்சலூர் மெயின் ரோடு வழியாக சென்று பொழிச்சலூரில் முடிந்த பேரணியில் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மரியாதை செலுத்தும் பேரணியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், ஒன்றிய கழக செயலாளர் மதுரைப்பாக்கம் மனோகரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் பி ஆர் எஸ் சரவணராஜ், பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன், நாகல்கேணி அனீஸ், பல்லாவரம் பகுதிக்கு கழக செயலாளர் ஜெயபிரகாஷ், பல்லாவரம் கௌதம், கீழ்கட்டளை சந்திரசேகர், ராஜா, பம்மல் முகுந்தன், கிஷோர்குமார், மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், பொழிச்சலூர் பகுதி கழக செயலாளர் பாபு, அனகை பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம், அவைத்தலைவர் முனுசாமி, பத்தாவது வட்ட கழக செயலாளர் சரவணன், பம்மல் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நரேஷ், பம்மல் தண்டபாணி, பன்னீர்செல்வம், அனகை வினோத் கிருஷ்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை உற்சாகத்துடன் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர்.